மூலிகை டீ தான் முக்கியம் அப்படிங்கிற கொள்கையில தூத்துக்குடியில கடை நடத்திட்டு வராரு அண்ணன் முனியசாமி. கடையோட பேரு அவர் எண்ணத்துக்கு ஏத்தாப்புல ராயல் டீ கடை. பார்க்கும்போதே குடிக்கணும்னு தோணுதா? அதுதான் சங்கு பூ டீ. இது செம்பருத்தி பூ டீ. இந்த டீ இவ்வளவு சிவப்பா இருக்க காரணம் அதுல செம்பருத்தி பூ கலந்துருக்காங்க. எந்த கலர் பொடியும் கலக்கல. இந்த வயலட் கலர்ல அழகா இருக்கே, இது எந்த ரசாயனமும் கலக்கப்படாத சங்கு பூ டீ. இதுதான் இந்த கடையில ஹைலைட். மாப்பிள்ளை டீ. இது சுலைமான் டீ. பார்க்கும்போதே கலர்ஃபுல்லா இருக்கிற இந்த டீக்கல்ல எதுலையுமே ரசாயனமோ கலர் பொடியோ சேர்க்கல. இந்த டீக்கல்ல கலர் வர காரணம் இதுல சேர்க்கப்பட்டிருக்கிற மூலிகைகள்.
சார், மாப்பிள்ளை டீ இங்கே வந்து ஒரு இயற்கையான ஒரு டீ வந்து மாப்பிள்ளை ஒரு ஆன்ம சக்திக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குது. நரம்பு நரம்பு தளர்ச்சி இருக்கிறது, உடம்பு குளிர்ச்சி, ஒரு இயற்கையான முறையில் நம்ம தயாரிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு நல்ல ஒரு முறையில் மக்களுக்கு ஒரு இயற்கையான முறையில் கொண்டு போய்கிட்டு இருக்கோம். ஒரு நல்ல முறையில் போய்கிட்டு இருக்கு.
இதுல என்னெல்லாம் சேர்த்துருக்கீங்க?
ஜாதிக்காய், அதிமதுரம், பிஸ்தா, பாதாம், முந்திரி, வெள்ளரி விதை, பூசணி விதை, முருங்கைப்பூ, முருங்கை விதை, பாதாம் பிஸ்னு.